ஒரு ஞானியின் நிஷ்டை கலைந்தபோது ஒரு சிறு எலி வந்து முன் நின்றது. சுண்டெலியே, உனக்கு என்ன வேண்டும்? என்றார் ஞானி. இந்த பூனையைக் கண்டு பயமாயிருக்கிறது. என்னை ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் உங்களுக்கு புண்ணியம் உண்டு என்றது எலி. ஞானி எலியை பூனையாக மாற்றினார். இரண்டு நாள் கழித்து மீண்டும் அப்பூனை வந்தது. இப்போதென்ன பிரச்சினை? என்றார். சதா என்னை இந்த நாய் விரட்டுகிறது. என்னை நாயாக மாற்றிவிட்டால் தேவலாம் என்றது பூனை. பூனையை நாயாக மாற்றினார் ஞானி. சில நாளில் அந்த நாய் வந்து சொல்லியது. இந்த புலி என்னை படாதபாடு படுத்துகிறது. தயவு செய்து புலியாக என்னை மாற்றிவிடுங்கள் என்றது. ஞானி நாயை புலியாக மாற்றினார். ஆனால் சில நாளில் மீண்டும் புலி அங்கே வந்து மன்றாடியது. இக்காட்டில் வேடன் என்னை வேட்டையாட வருகிறான். தயவு செய்து என்னை வேடனாக மாற்றிவிடுங்கள் என்றது புலி. புலியை வேடனாக மாற்றினார் ஞானி. எனினும் சில நாளில் வேடன் ஞானி முன் வந்து நின்றான். இப்போது உனக்கு என்ன வந்தது? என்றார் ஞானி. எனக்கு பிற மனிதர்களைக் கண்டால் பயமாக இருக்கிறது. ஆகவே இடைமறித்தார் ஞானி. ஏ சுண்டெலியே, உன்னை எதுவாக மாற்றினால் என்ன? உன் பயம் உன்னை விட்டு போகாது. நீ பழையபடி சுண்டெலியாக இருக்கத்தான் லாயக்கு. உனக்குச் சுண்டெலியின் இதயம்தான் இருக்கிறது என்றார் ஞானி. உள்ளத்தில் பயம் அகலாதவரை எதுவாக மாறினால் என்ன? பயம் ஓர் எண்ணம். அதை அகட்டி துணிவு என்ற மாற்று எண்ணங்களை வைக்காதவரை பயமே நம்மை ஆட்டிப்படைக்கும்.